இப்போ பொதுவாக வந்து மக்கள் கேட்குறது, டாக்டர் பித்தப்பையில் கல் இருக்கு, கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணிக்கணுமா? இதில் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது, பித்தப்பை கல்லில் இருக்கிற எல்லாருக்கும் அறுவை சிகிச்சைங்கிறது தேவை கிடையாது. பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் அதனால சிம்டம்ஸ் இருக்குதோ, அதனால பாதிப்பு இருக்குதோ, அவங்க தான் வந்து அறுவை சிகிச்சை வந்து செய்து கொள்ளணும். அப்போ என்ன மாதிரி பாதிப்பு டாக்டர் இருக்கலாம்? சிலருக்கு வந்து வலி வரலாம், இல்லை மஞ்சக்காமாலை இந்த மாதிரி போட்ட இது வரலாம், அப்புறம் இன்ஃபெக்ஷன் ஆகிடலாம். ஸோ அதில் வந்து ஃபீவர், வாமிட்டிங் அந்த மாதிரி போட்ட அறிகுறிகள் கூட காணப்படலாம். சிலருக்கு அந்த ஸ்டோன் மைக்ரேட் ஆகி அந்த டியூப்ல, பித்த குடல் என்று சொல்லுவோம், அங்கே கூட போய் அதனால பல காம்ப்ளிகேஷன்ஸ் கூட வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சரி டாக்டர், இப்போ நிறைய பேருக்கு ஸ்டோன் இருக்குது, அப்போ எல்லாருக்குமே வந்து சர்ஜரி வேண்டாமா அப்படின்னு பார்த்தாலும் நம்ம அதில் செலக்டட் பாப்புலேஷன் இருக்குது. சிலருக்கு ரொம்ப பெரிய ஸ்டோன்ஸ் இருக்குது, அதாவது 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் சைஸ்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த பித்தப்பையில் கட்டி வளர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அதனால அவங்களுக்கு அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கணும். இல்லை அவங்க வீட்டில் யாருக்காவது பித்தப்பையில் புற்றுநோய் ஏதாவது உருவாகி இருக்கு, ஃபேமிலி ஹிஸ்டரி அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு அறுவை வலி இருக்குதோ இல்லையோ அறுவை சிகிச்சை செய்யணும். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரிமோட் ஏரியாவில் ஒர்க் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் ஆக்சசிபிளாக இருக்காது. இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கும் கேல் ஸ்டோன் இருந்ததுன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. எல்லாருக்கும் பித்தப்பையில் கல் இருக்குது, ஆனால் வலி இல்லை, ஆனால் அறுவை சிகிச்சை தேவையில்லை. பட் ஒரு சிலருக்கு தேவை. அது வந்து நீங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதற்கான தகுந்த சிகிச்சையை எடுத்துக்கலாம்.